அத்தியாயம் பத்து. இரத்தத்தால் கட்டப்பட்டது. வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. என்னை தவிர இதை யாரும் தொடுவதில்லை. மோர்கன்னா அட்லசுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே கண் சிமிட்டும் நேரத்தில் தோன்றினார். அவள் கை அரிவாளை நோக்கி சுட்டது. ஆனால் அட்லஸ் இந்த முறை வேகமாக இருந்தது. அவள் அதை அடையும் முன் அவன் அந்த ஆயுதத்தை காற்றிலிருந்து பிடுங்கி உள்ளுணர்வாக மீண்டும் குதித்தான். ஒன்று தெளிவாக தெரிந்தது. மோர்கன்னா முன்பு இருந்த அதே கொடிய வேகத்தில் நகரவில்லை. இந்த முறை அவளது நாட்டம் சாதாரணமானது. ஆயினும் கூட அந்த வேகத்தில் இந்த வாம்பயர் ராணியிடம் பிடிபடுவதைத் தவிர்ப்பது எளிதான காரியமல்ல. அட்லஸ் அரிவாளை பக்கவாட்டில் சுழற்றினாள். அவள் அதை அடைந்தபோது அவளை தவிர்ப்பதற்காக முகாமின் எதிர்விளிம்பிற்கு விரைந்தாள். எனக்கு கொடு, ஒரு விரலை கூட வைக்காதே. அவள் குரல் எப்போதும் போல் கூர்மையாகவும் கட்டளையிடும் தன்மையுடனும் இருந்தது. கரியன் துரத்துவதை பார்த்து தனது பெரிய வாளை அடைந்தான். ஆனால் அவர் நகரும் முன் எட்ரிக் அவரது கையை பிடித்தார். நாம் இறைவனுக்கு உதவ வேண்டும், கரியன் வலியுறுத்தினார். எட்ரிக் அமைதியாக தலையை ஆட்டினான். தேவையில்லை, அவள் எதிரி அல்ல. ஆனால் அவள் இறைவனை தாக்குகிறாள். அவள் முன்பு அவனுக்கு தீங்கு செய்ய முயன்றபோது அவள் எப்படி உறைந்தாள் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அதனால் என்ன? அவள் இப்போது இதை சுதந்திரமாக நகர்த்துகிறாள் என்றால் அவள் அவனை காயப்படுத்த முயற்சிக்கவில்லை என்று அர்த்தம். ஆனால் அவர் இன்னும் போராடுகிறார். ஏற்றி குனிந்து குரல் தாழ்ந்தது. அவர்கள் தங்கள் பிணைப்பை ஆழப்படுத்துகிறார்கள். என்ன? நீங்கள் என்னை கேட்டீர்கள்? கரியன் முகம் சுளித்தான். அதை எங்கிருந்து பெறுகிறீர்கள்? எட்ரிக் பெருமூச்சுவிட்டு தனது கோயில்களை தேய்த்தார். நான் சத்தியம் செய்கிறேன், எனக்கு ஒரு புத்திசாலியான துணை வேண்டும். கேள், ஒரு வாம்பயர் ராணி ஒருவரின் கழுத்தில் இருந்து, குறிப்பாக சக்தி வாய்ந்த ஒருவரின் கழுத்திலிருந்து குடித்தால் அது உணவளிப்பது மட்டுமல்ல. அது ஒரு சடங்கு, ஒரு ஒப்பந்தம். அவள் தன் ஆன்மாவை அவனிடம் ஒப்படைத்தாள் என்று அர்த்தம். மற்றும் எளிமையான வார்த்தைகளில் அவர்கள் திருமணமானவர்கள். திருமணமா? எப்படி? பாரம்பரிய முறையில் இல்லை, நிச்சயமாக. ஆனால் அது ஒரு பந்தம். வசதிக்காக அதை திருமணம் என்று சொல்லலாம். கரியன் தலையை ஆட்டினான். நீங்கள் தொடர்ந்து கொண்டு வரும் இந்த கல்யாணம் விஷயம் எனக்கு புரியவில்லை. நான் எங்கிருந்து வந்தேன்? ஒவ்வொரு இனத்திற்கும் போராடி பிழைக்க மட்டுமே தெரியும்.
சரியாக நீங்கள் ஏன் மற்ற உலகங்களைச் சேர்ந்தவர்களுடன் பேசத் தொடங்க வேண்டும் என்று எட்ரிக் முணுமுணுத்தார். பாருங்கள், நான் போதுமான அளவு விளக்கிவிட்டேன். இப்போது நம் ஆண்டவர் தனது புதிய மனைவியை கையாள்வது போல் உட்கார்ந்து நிகழ்ச்சியை அனுபவிக்கவும். நீங்கள் இதை உருவாக்குகிறீர்கள். அது உண்மையாக இருக்க முடியாது. எட்ரிக் தோளை குலுக்கினார். நீங்கள் விரும்புவதை நம்புங்கள். முகாமின் ஒரு பக்கத்தில் மோர்கனாவின் நாட்டத்தை தடுக்க அட்லஸ் இன்னும் தன்னால் முடிந்ததைச் செய்து கொண்டிருந்தார். மிக நேர்த்தியான மரணத்திலிருந்து ஓடிவரும் ஒருவரின் அருளால் அரிவாளை பறிக்க அவள் முயற்சிப்பதை தவிர்த்து இடது பின்னர் வலதுபுறமாக நெசவு செய்தார். எனக்கு கொடு, அவள் குரைத்தாள். ஒரு விரைவான இயக்கத்தில் அட்லஸ் அரிவாளை தனது சரக்குகளில் சேமித்து வைத்தார். இதனால் மோர்கனா துடித்தபடியே அது ஒரு ஃபிளாஷ் மறைந்துவிடும். அவள் கை வெற்று காற்றில் துடித்தது. அந்த நொடியில் அட்லஸ் கையை நீட்டி அவளது இடது மணிக்கட்டை உறுதியாக பிடித்தான். அவள் விலகிச் செல்வதற்கு முன் அவன் அவளது மற்றொரு மணிக்கட்டையும் பிடித்து அவளது இரு கைகளையும் திடமான பிடியில் பிடித்தான். அவளை பிடிக்கும் அளவுக்கு வலிமையானவள், ஆனால் அவள் உண்மையிலேயே விடுபட விரும்பினால் அவளை தடுக்கும் அளவுக்கு வலிமையில்லை. ஆனால் அவள் செய்யவில்லை. அரிவாளை கொடு, அவள் உருமினாள். நான் செய்வேன், அட்லஸ் சமமாக பதிலளித்தார். ஆனால் நீங்கள் எங்கள் கூட்டணி பற்றி என்னுடன் உட்கார்ந்து பேசினால் மட்டுமே. பேச்சு இல்லை. நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்று அவள் துப்பினாள். நான் உன்னை வரவழைத்தேன் என்று அவர் கூறினார். நான் உங்கள் ஆயுதத்தை வரவழைத்தேன். இது ஆரம்பம்தான். என்னால் இன்னும் அதிகமாக செய்ய முடியும். முதல் உண்மையான போர் நடக்கும் தருணத்தில் நீங்கள் இறந்து விடுவீர்கள். இல்லை, நான் மாட்டேன். ஓ, அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருகிறது? உங்கள் மனதை இழந்துவிட்டீர்களா? நான் இறக்க மாட்டேன், அட்லஸ் மெதுவாக கூறினார். ஏனென்றால் என்னிடம் நீ, எட்ரிக் மற்றும் கரியன். அவர்களிடையே அமைதி நிலவியது. அவர்கள் ஒருவரையொருவர் கண்களை உற்று பார்த்தபோது காற்று இறுக்கமடைந்தது. மோர்கனாவின் விரக்தி அவள் முகத்தில் இன்னும் எரிந்தது, பகல் போல் தெளிவாக இருந்தது. அவன் வார்த்தைகள் அவளுக்கு பிடிக்கவில்லை. அவன் அவளிடம் கேட்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. பேசலாமா? இந்த முறை மிகவும் மென்மையாக மீண்டும் கேட்டார். மோர்கன்னா தன் தாடையை இறுக்கி கூர்மையான இழுப்பால் கைகளை விடுவித்தாள். அவள் பின்வாங்கி குனிந்து ஒரு கையை அவனை நோக்கி ஒரு கோர சைகையில் உயர்த்தினாள். அரிவாளை கொடு, அது என்னுடையது. அட்லஸ் ஒரு சிறிய தலையசைப்பை கொடுத்தார். தனது சரக்குகளை அடைந்து இரத்தமுத்தமிட்ட அரிவாளை வெளியே எடுத்தார். இருண்ட நேர்த்தியான ஆயுதம் அவன் கையில் உருவானது. தயக்கமின்றி அதை மோர்கனாவை நோக்கி நீட்டினார்.
அவள் காத்திருக்கவில்லை. ஒரு வேகமான இயக்கத்தில் அவள் தூரத்தை அடைத்து அவனது பிடியிலிருந்து அரிவாளை பறித்தாள். அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. பரிச்சயமான ஆயுதத்தை விரல்கள் சுற்றிய கணத்தில் அவளின் வெளிப்பாடு மாறியது. அவள் மீண்டும் குதித்து அரிவாளை அழகாக எளிதாக சுழற்றினாள். பிளேடு ஒரு கொடிய உந்துவிசை போல காற்றில் வெட்டப்பட்டது. பின்னர் அவள் முன்னோக்கி ஓடினாள், ஒரு மங்கலான இயக்கம். அட்லஸ் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பே அவள் ஒரு முழு தாக்குதல் நிலைப்பாட்டில் இருந்தாள். தரையில் தாழ்வாக, இடது கால் பின்னால், வலது கை நீட்டப்பட்டது. நான் உன் வார்த்தைகளை கேட்பேன் என்று எதிர்பார்க்காதே. அவள் ஒடித்தாள். அப்போது திடீரென அரிவாள் மாயமாகி இதுவரை இல்லாதது போல் நொடிப்பொழுதில் மறைந்துவிட்டது. மோர்கனா அவனிடம் திரும்பினாள். உன் அரிவாளை நான் மேம்படுத்த முடியும். அட்லஸ் அவளை பின் அழைத்தார். உங்களையும் மேம்படுத்துங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் கேளுங்கள். என்னுடன் வேலை செய்யுங்கள். நாங்கள் எல்லா போரிலும் வெற்றி பெறுவோம். அவள் நிறுத்தினாள். சிறிது நேரம் அவள் அடிகள் நின்று போனது. ஆனால் பின்னர் எதுவும் பேசாமல் அவள் நடந்து கொண்டே இருந்தாள். தீவின் விளிம்பில் உள்ள நிழல்களில் மறைந்தாள். அட்லஸ் அவள் இருளில் மறைவதை பார்த்து கொண்டிருந்தான். குறைந்த பட்சம் காட்டேரி ராணி முன்பை போல் திகிலூட்டுவதாக தெரியவில்லை, இல்லையா? இந்த நேரத்தில் அரிவாளை அடையும் போது அவள் உண்மையில் பின்வாங்கினாள். அவள் அதை வலுக்கட்டாயமாக எடுத்திருக்கலாம், ஆனால் அவள் செய்யவில்லை. இது கிட்டத்தட்ட பெருமை போல் உணர்ந்தேன். ஆனால் ஒரு வித்தியாசமான பெருமை இப்போது அட்லஸை ஒப்புக்கொண்டது. குறைந்த பட்சம் அவர் அதை கற்பனை செய்து பார்க்கவில்லை. அந்த நுட்பமான மாற்றம், அந்த தயக்கம், அது ஏதோ அர்த்தம். அது மிக விரைவாக நடந்தது, இல்லையா? மோர்கனா முதலில் தோன்றியதைப் போல குளிர்ச்சியாகவும் இரக்கமற்றவராகவும் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுடைய நிலையில் இருக்கும் ஒருவர் முதலில் எதிர்ப்பது அசாதாரணமானது அல்ல. ஒரு விசித்திரமான புதிய உலகத்திற்கு வரவழைக்கப்பட்ட பிறகு அதிகாரத்தை அகட்டி பலவீனமான ஒரு உயிரினத்திற்கு சேவை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் யார் இருக்க மாட்டார்கள்? இருப்பினும் விஷயங்கள் மேம்படும் என்று அட்லஸ் நம்பத் தொடங்கினார். அவர்கள் செய்ய வேண்டியிருந்தது. அப்போது எட்ரிக் மற்றும் கரியன் அருகில் வந்தனர். அவர்களின் வெளிப்பாடுகள் விசித்திரமாக இருந்தன. அட்லஸால் அவற்றை முழுமையாக படிக்க முடியவில்லை, ஆனால் ஏதோ ஒன்று உறுதியாக உணர்ந்தது. My Lord, கரியன் முதலில் பேசினான். நான் இதற்கு முன்பு இதுபோன்ற ஒன்றை அனுபவித்திருக்கிறேன். ஆரம்ப கட்டங்கள் எப்போதும் கடினமாக இருக்கும், குறிப்பாக திருமணத்தின் தொடக்கத்தில். எட்ரிக்கின் கூர்மையான அசைவு அவரை வார்த்தையின் நடுவில் அமைதிப்படுத்தியது.
என் ஆண்டவரே, இது ஏற்கனவே மிகவும் தாமதமாகிவிட்டது, எட்ரிக் விரைவாக கூறினார். நாங்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறோம் என்று நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? கோட்டை முடியும் வரை நானும் கரியனும் கண்காணிப்போம். அட்லஸ் ஒரு நீண்ட மூச்சை வெளியேற்றினார். அவர் வைத்திருப்பதை அவர் உணரவில்லை. இன்று அவன் ஒப்புக்கொள்ள நினைத்ததை விட அவனை வடிகட்டிவிட்டது. வானத்திலிருந்து வீழ்ச்சி, இந்த அறிமுகமில்லாத தீவில் எழுந்ததும், முடிவில்லாத கச்சா இழுக்கிறது, இப்போது மோர்கனாவுடன் அந்த பதட்டமான நிலைப்பாடு. இது எல்லாம் மிக அதிகமாக இருந்தது. ஆமாம் என்று முணுமுணுத்தபடி கழுத்தின் பின்பகுதியை தடவினான். இது ஒரு நல்ல யோசனை என்று நான் நினைக்கிறேன். களைப்பு எவ்வளவு ஆழமாக எலும்பில் படிந்திருந்தது என்பதை இப்போதுதான் உணர்ந்தான். கடைசி வேட்டை பயணத்திலிருந்து மூன்று நாட்களில் அவர் தூங்கவில்லை. அவரது உடல் ஓய்விற்காக கத்திக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு தசையும் கனமானது. அவரது மனம் மந்தமானது, சரிவின் விளிம்பில் தத்தளித்தது. எதுவும் தீவிரமாக நடந்தால் என்னை எழுப்புங்கள். நிச்சயமாக, my Lord, Edric மரியாதையுடன் தலையசைத்தார். நீங்கள் தூங்கும்போது அந்த பகுதி பாதுகாப்பாக இருப்பதை நாங்கள் உறுதி செய்வோம். அட்லஸ் மீண்டும் தலையசைத்தார். பின்னர் திரும்பி கூடாரத்திற்குள் நுழைந்தார். அவன் மெத்தையில் அமர்ந்த கணம் இடைநிறுத்தினான். ஏதோ விசித்திரமான ஒன்று இருந்தது. மோர்கனா கடித்த இடமான கழுத்தின் பக்கமாக விரல்களை மெதுவாக அழுத்தினான். தோல் இப்போது மென்மையாக இருந்தது, முற்றிலும் குணமாகிவிட்டது. ஆனால் ஏதோ இன்னும் இருந்தது. ஒரு மெல்லிய வெப்பம். அதை தொடும்போதெல்லாம் அவன் இதயம் கொஞ்சம் வேகமாக துடிப்பது போலிருந்தது. இந்த உணர்வு என்ன? அது புரியவில்லை. பின்னர் அந்த எண்ணம் உருவானபோது மோர்கனாவின் முகம் அவரது மனதில் பளிச்சிட்டது. காத்திருங்கள், எனக்கு அவள் வேண்டுமா? அது என்ன மாதிரியான சிந்தனை? அவன் தலையை பலமாக ஆட்டினான். எனக்கு என்ன ஆச்சு? நான் அதை முற்றிலும் இழந்துவிட்டேன். ஆனால் தங்குவதற்கு நேரமில்லை. தலையணையில் தலைப்பட்டவுடனே தூக்கம் அலை மோதியது போல் அவனை இழுத்துச் சென்றது. உறக்கத்தின் ஆழத்திலிருந்து அட்லஸை ஏதோ கிளர்ந்தெழச் செய்தது. மெல்லிய மூச்சு கன்னத்தில் துலக்கியது. இது என்ன? அவனுடைய அரைகுறை மனதினூடே அந்த எண்ணம் ஓடியது. புதிய காற்று அவரது நுரையீரலை நிரப்பியது. ஆனால் அது ஒரு மென்மையான, இனிமையான வாசனையை அவர் அடையாளம் காணவில்லை. அவன் தலை மெதுவாகத் துடித்தது. முந்தைய நாள் இரவு நிறைய நடந்ததை அவனால் உணர்ந்தாலும் நினைவுகள் மங்கலாயின. ஒன்று சேர மறுத்த கனவின் துண்டுகள் போல. ஏதாவது நடந்ததா? அல்லது வெறும் கனவா? வழியில்லை. சரியா? உணர்வு மிகவும் உண்மையானது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயம் இருந்தது. அவருக்கு தெரிந்த ஒன்று நடந்தது. ஆனால் விவரங்கள் அவரது மனதில் நழுவியது. இவை அனைத்தும் ஒரு நபருக்கு திரும்புவது போல் தோன்றியது.
மோர்கன்னா. ஏதோ ஒன்று அழுத்துவது போல் அவனது உடல் வழக்கத்திற்கு மாறாக கனத்தது. மெதுவாக அவனது உணர்வுகள் திரும்பி வந்தன. அவன் எங்கே இருக்கிறான் என்பதை அவன் மேலும் உணர்ந்தான். காலை வெளிச்சம் கூடாரத்தின் ஓரங்களில் மென்மையாக வடிகட்டியது. பின்னர் அவர் அதை கவனித்தார். அவனைச் சுற்றி ஏதோ சுற்றியிருந்தது. கவனமாக தலையை வலது பக்கம் திருப்பினான். மற்றும் உறைந்தது. அவனுக்கு பக்கத்தில் படுத்திருந்தாள். போர்வையின் குறுக்கே அவளது நீண்ட கருப்பு முடி உதிர்ந்தது. ஒரு பெண். மோர்கன்னா.